அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி அவரைக்காய் வத்தல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதாவது கொத்தவரங்காய். இதுக்காக நான் ஒரு கிலோ அவரைக்காய் வாங்கி அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அவரைக்காயில் நார்களை எதுவும் நீக்க வேணாம், நம்ம வாஷ் பண்ணி போட்டாலே போதும். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் நிறைய தண்ணி ஊற்றி கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சம் போல் உப்பு போட்டு நம்ம அந்த அவரைக்காயில் டேஸ்ட்டு பார்த்து உப்பு போட்டால் போதும். நம்ம எடுத்து அந்த ஒரு அவரைக்காய் சாப்பிடும்போது அதோடைய உப்பு தெரிஞ்சிடும் நமக்கு. அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வெந்தால் போதும். இப்போ நான் பிச்சு காட்டின மாதிரி நார்கள் வந்து உரியிற மாதிரி நம்ம வேக வச்சா போதும். அதுக்கப்புறம் ஒரு அன்னக்கூடை எடுத்து அந்த தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கிருவோம். ஒரு பெரிய தட்டில் இந்த வ த வடிகட்டின இந்த அவரைக்காயை போட்டு நம்ம மொட்டை மாடியாக இருந்தாலும் சரி, வெயில் படுற எந்த இடமா இருந்தாலும் நம்ம காய வச்சிடலாம். நான் வந்து ரெண்டு நாள் தான் காய வச்சேன். ரெண்டாவது நாள் ஈவினிங்கு நான் எடுக்கும்போது அவ்வளோ மொறு மொறுண்டு நல்லா சூப்பராக காஞ்சிருச்சு. நான் இப்போ காட்டுறேனே இந்த மாதிரி காஞ்சி எடுத்துக்கிறேன். நம்ம வெளியே வாங்குறதுக்கு வீட்டிலையே செஞ்சால் நல்லா சுத்தமாக நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்காக தான் நாங்கள் பெரும்பாலும் வீட்டில் தான் இந்த மாதிரி செய்வோம். அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம இதை அடைச்சி வச்சுக்கிறலாம். நல்லா எண்ணெயை கொதிக்க வச்சு ஒரு மிதமான கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் மிதமான தீயில நான் இந்த பொரித்து எடுக்கிற மாதிரி நீங்கள் பொரித்து எடுத்தாலே நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பார், கருவாட்டானம், மீனானம், ரசம் எல்லாத்துக்குமே இது நல்லா சூட்டபிளாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலையே செய்யலாம். Thanks for வாட்சிங்.